பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 34, இறை வார்த்தை 6. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடி நின்றும் அவனை விடுவிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆண்டவரே எங்கள் மீது பொழிந்து நாங்கள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலே எங்களுக்கு பக்க துணையாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அனுதினமும் எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்றீர் ஆண்டவரே. உமது திருப்பாதம் அமர்ந்து உம்மை நோக்கி வேண்டக்கூடிய வேளையிலே எங்களுடைய கூக்குரலுக்கு பதில் கொடுக்கின்றீர். உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடும் பொழுது எங்களுக்கு செவி சாய்க்கின்றீர். எல்லாவித நெருக்கடியிலும் இருந்து எங்களை விடுவித்து நீர் எங்களுக்கு பக்க பலனாய் இருந்து வாக்களித்த பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு சொல் வடிவம் கொடுத்து எங்களுக்கு ஜெபிக்க ஜெபத்தின் ஆவியை ஊற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வது உமது இரக்கம் என்பதை நாங்கள் புரிந்து இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பெரிய பெரிய காரியங்களை செய்கின்றீர். என்னோடு இந்த கத்தோலிக்க காணொளியிலே இணைந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே, நீர் எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தருகின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் உமது அன்பினாலும் உமது அரவணைப்பினாலும் என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் பறைசாற்றுகிறோம் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களை படைத்திருக்கின்றீர், நீர் எங்களை உருவாக்கி இருக்கின்றீர், நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து இருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட செயல்களை செய்ய வேண்டும், என் ஆண்டோடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து கொள்ள எங்களுக்குள் இருந்து புத்துயிரை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எப்பொழுதும் உமது பிள்ளைகள் என்பதை நாங்கள் மறந்து விடுவது இல்லை தகப்பனே. பிள்ளைகளுக்குரிய உரிமைகள் எல்லாவற்றையும் நீர் கொடுத்திருக்கின்றீர். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பதை போல நீர் எங்களுடைய தேவைகளை அனுதினமும் சந்தித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ அற்புதங்களை உமது கரங்களில் இருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டாலும் நாங்கள் பாவிகளாக இருக்கின்றோம். ஆண்டவரே, வேதனையுற்ற மனிதர்களாக இருக்கின்றோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவருடைய அழகையும் வல்லமையும் இழந்து போய் தவிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீரே பெரியவரும் வல்லவருமாக இருக்கின்றீர். நீரே நல்லவராக இருக்கின்றீர். நீரே தூயவராக இருக்கின்றீர். நீர் மட்டுமே எங்களோடு கூட இருப்பதை போல எல்லா மனிதர்களோடும் கூட இருக்கின்றீர். எங்களுடைய பாவங்கள் கண் முன்பாக நிற்கின்றது சுவாமி. இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, மாசு மறுவற்ற இரத்தம் எங்கள் மீது பொழியப்படுவதாக. இதுவரை எப்படிப்பட்ட பாவங்களை செய்திருந்தாலும் அனைத்து பாவங்களில் இருந்து நாங்கள் வெளியிலே வந்து, அனைத்து கட்டுகளில் இருந்து நாங்கள் விடுபட்டு என் ஆண்டவரை போல் வாழக்கூடிய அந்த மனநிலை எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்றும் மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தூய உள்ளத்தோடு வாழவும் என் ஆண்டவர் தான் கூட இருந்து செயலாற்றக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு தருவீராக. யார் யாரெல்லாம் கடவுள் பயமில்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் என் ஆண்டவரோடு இணைந்திருக்கும்படியாகவும் என் ஆண்டவர் தரக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 34வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவார் என்று. ஆம் தகப்பனே, உம் மீது அச்சம் கொண்டு என் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார், என் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார், என் ஆண்டவர் என்னை பொறுப்பெடுத்துக் கொள்வார் என்கின்ற எண்ணத்தோடு இருந்து பாவங்களை விட்டு நடக்கக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. எங்களை சுற்றிலும் வான தூதர்கள் இருந்து பாதுகாக்கக்கூடிய அந்த மனநிலையை நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய அந்த பார்வையை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுடைய மன கண்கள் திறக்கப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து உமது திருமுகத்தை பார்த்து ஆண்டவரே உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபங்களை கேட்பீராக. வல்லமையாக நீர் இறங்கி வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, திருப்பாடல்கள் 34:18 வாசிக்கும் பொழுது உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் உடைந்து போய் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் நைந்த நெஞ்சத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் காப்பாற்றுகின்றீர், அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீர், அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர் தகப்பனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட ஒவ்வொருவரும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மாற்றம் வராதா? என் கணவர் திருந்த மாட்டாரா? என்னுடைய பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டார்களா? என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்காதா? ஐயோ, அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றேனே, இந்த நோயில் இருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா? நான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டுமே, ஏன் நான் மகிழ்ச்சியை இழந்து போய்விட்டேனே, என்னுடைய மகிழ்ச்சியை திரும்ப நான் பெற வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உடைந்த உள்ளத்தார் அருகில் இருந்து நைந்த நெஞ்சத்தாரை காப்பாற்றி பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் உமது பெயரினால் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. கெட்ட காரியங்களை செய்து விடாதபடி, யாருக்கும் தீமை செய்து விடாதபடி, என் ஆண்டவர் செய்த நன்மைகளை நாங்கள் பின்பற்றி அதே போல் மற்றவர்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட புதியதாக பிறந்திருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அநேக பேருக்கு தாய்மையை கொடுத்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அநேக மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டும் கூட எந்த பலனும் இல்லையே என்று மருத்துவர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் உண்டு தகப்பனே. அவர்களையும் அவர்களுடைய கற்பத்தை நீர் ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு சாட்சியாக இருக்க ஒவ்வொரு நாளும் அநேக குடும்பங்களுக்கு மன மாற்றத்தை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே என் ஆண்டவருடைய விருப்பத்தை செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் நோயிலிருந்து விடுதலை பெறுவார்களாக. மூளை சம்பந்தமான நோய்கள் குணமாவதாக, இதயம் சம்பந்தமான நோய்கள் குணமாவதாக, எலும்பு சம்பந்தமான நோய்கள் குணமாகி அற்புதம் நடப்பதாக. ஆண்டவரே, தலைவலியினால் கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகளுடைய ஆண்டவரே அவர்களுடைய தலையை நீர் தொட்டு ஆசீர்வதித்திட வேண்டுமாயும் குணமாக்கிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவரே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாயும், நம் உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உருமாற்றம் அடைய வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.